அத்தை, இன்னைக்கு சனிக்கிழமை, நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு?
சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஓகே தம்.
இன்னைக்கு வந்து சாமரிசி பாசி பருப்பு போட்டு வெண்பொங்கல்.
சாமரிசி பாசி பருப்பு வெண்பொங்கல்.
ஆமாம்.
ஓகே தம்.
முருங்கைக்காய் சாம்பார்.
முருங்கைக்காய் சாம்பார். இப்போ செந்திஸ் வர அம்மா அம்மான்னு கூப்பிட்டே இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
முருங்கைக்காய் சாம்பார் நல்லா தக்க தக்கன்னு கொதிச்சிட்டு இருக்கு.
கொதிச்சிட்டு இருக்குது. பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே தம்.
அப்புறமேட்டு இந்த பொங்கல் ஒலை ஒலை வச்சுருக்கேன்.
ஓ ஓலை வச்சிட்டீங்க.
ஆமாம். இதில் வந்து கொத்தரங்காய் கடலக்கொட்டை போட்டு பொரியல்.
ஓகே. கொத்தரங்காய். ஆம். ஓகே த. ம், அவ்வளோதான் இன்னைக்கு.
இன்றைக்கி அவ்வளோதான் மெனு. ஆமாம்.
இன்னைக்கு வெண்பொங்கல், முருங்கைக்காய் சாம்பார், கொத்தரங்காய் பொரியல் களைக்கொட்டை போட்டு.
பொரியல், கடலக்கொட்டை போட்டு.
இதெல்லாம் நீங்கள் செய்யலையா? இந்த கடலை சட்னி வேணாங்களா?
வேண்டாம், ஜீரணம் ஆகாது.
ஜீரணம் ஆகாது. ஓகே. இந்த நீங்கள் நைட் நம்பிட்டு தான் சாப்பாடு நாங்கள் சாப்பிட போகிறோம். தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் வந்து எழுதிட்டு இருக்காரு. சதீஷ்மா என்ன பண்ணுறீங்க?
ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கேன்.
ம், பாய் சொல்லு.
பாய்.